நம்ம உடல்ல மூன்று தாதுக்கள்ல முக்கியமானது வாதம். வாதம் அதிகரித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி நம்ம சமநிலையில் வைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல முழுவதுமாக பார்க்கலாம். Health secrets நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor நித்யா, Siddha மருத்துவர். இந்த மூன்று தாதுக்கள்ல வாதம், பித்தம், கபம் சொல்றோம். நம்ம உடலோட இயக்கத்திற்கு இந்த மூன்று தாதுக்களோட இயக்கம் தான் அடிப்படையாக இருக்கு. இதை Siddha சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் நம்ம எப்படி டயக்னோஸ் பண்ணுறோம், எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கையில் நா நார்மலாக நம்ம வந்து பல்ஸ் பார்க்குறோம். அதே மாதிரி தான் நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம Siddha மருத்துவ முறைப்படி பார்த்து நம்ம கணிக்கிறோம். பொதுவாக இந்த வாதம் அப்படின்னு சொல்கிறது எண்பது வகையாக Siddha மருத்துவத்தில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நவீன மருத்துவத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே Siddha மருத்துவத்தில் அன்றைக்கே நம்ம வந்து மருந்துகளை கண்டுபிடிச்சி எந்தெந்த வாத நோய்கள் எந்தெந்த மாதிரியான அறிகுறிகளோடு இருக்கும், இதற்கு சிறப்பாக இந்த மருந்துகள் எடுக்கலாம் அப்படின்றத அன்றைக்கே நமக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை இந்த இப்போ இருக்கக்கூடிய நவீன முறைப்படியும் நம்ம சேர்த்து இப்போ வாதத்திற்கான தகுந்த Siddha மருத்துவ சிகிச்சைகளை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பொதுவாக இந்த வாதம் அப்படின்னு சொல்றது மூன்று தாதுக்கள்ல முதன்மையானது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அறுபது வயதை கடந்தவர்களுக்கு உடலில் பொதுவாக வாதம் அதிகரித்திருக்கும். வாதத்தோட காலம் அப்படின்றது அதுதான். அதே மாதிரி வாதம் நம்ம உடல்ல எங்க இருக்கு, வாதம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடல்ல வாதத்தின் வாழிடம் அப்படின்னு பார்த்தோம்னா இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, இரண்டு கால்கள், இது இங்க வாதத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். மற்ற இடங்கள்லாம் அப்போ இருக்காதா? அப்படி கிடையாது. இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வாதத்தோட வாழிடம், அங்கிருந்து நமக்கு உடல் முழுவதுமே பரவும். பித்தம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தொப்புளுக்கு மேலே இருந்து கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி. கபம் அப்படின்னா தலை மற்றும் கழுத்து பகுதி. இந்த வாதத்தோட பணி என்ன, நம்ம உடல்ல இது என்ன பண்ணுது, வாதம் என்ன பண்ணுது அப்படின்னா, வாதம் அப்படின்னா வாயு, பித்தம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம். உஷ்ணம் தான் ஒரு உயிர் வந்து இயக்கத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதே டெம்பரேச்சர் தானே. கபம் அப்படின்னு சொல்றது குளிர்ந்தது, குளிர்ச்சித்தன்மை பொருந்தி இருக்கக்கூடியது கபம், நம்ம தலை மற்றும் கழுத்து பகுதியில் இருக்கு. இந்த வாதம் உடலில் இருக்கக்கூடிய வாயு, வாயு சார்ந்து, வாயு அப்படின்றது நம்ம இன்ஹேல் பண்ற ஏர், ஏராக இருக்கட்டும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், இன்டைஜஷன் இருக்குன்னா எனக்கு வந்து கேஸ்ட்ரபிளாக இருக்குது, இதுவும் ஒரு வகையான வாதம். அதுக்கப்புறம் நம்ம மேஜர் ஜாயின்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா மூட்டுக்களில் எல்லாமே வலி இருக்குது, அதுவுமே வாதம். வாதத்தினால் வரக்கூடியது இந்த மூட்டுக்களில் வரக்கூடிய வலின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த எண்பது வகையான வாதங்களில் ஒரு சில வாத நோய்கள் நம்ம அன்றாட வாழ்வில் நம்ம கடந்து வந்துட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மருந்தே இல்லை, இந்த நோயோட தான் நம்ம வாழணும்னு சொல்லி சொல்லக்கூடிய வாத நோய்களும் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா osteoarthritis நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். மூட்டுக்களில் வரக்கூடியது ஆர்த்ரைட்டிஸ். இது வந்து அழல் கீழ் வாயு, அழல் கீழ் வாதம் அப்படின்னு Siddha மருத்துவத்தில் சொல்கிறோம். இன்றைக்குமே ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ், இதற்கு மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்கிற ஒரு நோய் தான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆர்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம முடக்கு வாதம் அப்படின்னு அழகாக Siddha மருத்துவத்தில் சொல்லுவோம். முடக்கு வாதம்னா நம்ம உடலோட இயக்கம் அனைத்தையுமே முடக்கி போடக்கூடிய வாத நோய். பொதுவாக இந்த ஆர்ஏ இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தோம்னா கைகள் எல்லாமே வந்து ஒரு சைடாக வளைஞ்சு போயிருக்கிறது, மூட்டுக்களில் எல்லாமே வலி இருக்கிறது, இந்த மாதிரி பார்க்குறோம். அடுத்தது பார்த்தோம்னா parkinson டிசீஸ். உலக அளவில் இது இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நோய் parkinson டிசீஸ். இதை Siddha மருத்துவத்தில் நடுக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஜென்ரலாக நம்ம பிரெயினில் செக்ரேட் ஆகக்கூடிய டோபமைன், இந்த ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவோம், டோபமைன், செரட்டோனின், இது எல்லாமே குறையும் பட்சத்தில் நமக்கு இந்த கைகளில் நடுக்கம், இன்வாலன்ட்ரி மூமெண்ட் அப்படி அது ஏற்படுது. இதுதான் நம்ம நடுக்குவாதம் அப்படின்னு Siddha மருத்துவத்தில் சொல்கிறோம். இந்த மாதிரி எண்பது வகையான வாத நோய்களுக்கு அடிப்படையான காரணங்கள் என்ன? பொதுவாக பார்த்தோம்னா நம்ம காலநிலை, அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகள், இது வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம். இப்போ காலநிலை அப்படின்னு சொல்லும்பொழுது அண்டத்தில் உள்ளது தான் நம் பிண்டம். வெளிப்பகுதியில் நமக்கு வந்து குளிர்ச்சியான ஒரு காலநிலை நிலவுதுன்னா உடலிலும் குளிர்ந்த தன்மை ஏற்படும். நிறைய பேர் நம்ம பார்ப்போம், சில்லுன்னு வந்து தண்ணியில் கை வச்சா எனக்கு கை கால் எல்லாம் வந்து வலிக்குது, நரம்புகள் இழுக்குது. நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்துருப்போம். காலையில் எந்திரிச்சு நான் ஒர்க் பண்ணுறேன், தண்ணியில் கை வச்சேன்னா அப்படியே ஜிவ்வுன்னு இழுக்குது, கைகள் விரல்கள் எல்லாமே அதிகமான வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. குதிகால் வலி அதிகமாக வரும். இந்த வாதம் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த நான்கு மாதங்களிலுமே வாதம் அதிகமாகும். வாத உடலினர் ஆல்ரெடி வாத உடம்புக்காரங்களுக்கு இந்த இந்த காலநிலையில் வாதம் அதிகரித்து காணப்படும். பொதுவாக நம்ம டைல்ஸ்லலாம் வந்து பார்த்தோம்னா பேர் ஃபுட்டில் நடக்கும்பொழுது, வெறும் கால்களில் டைல்ஸ் தரைகளில் நடக்கும் பொழுது குதிகால் வலி நிச்சயமாக அதிகரிக்கும். உணவில் அதிகமான புளிப்பு எடுக்கிறோம் இல்லைங்களா, இவர்களுக்குமே வாதம் அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாத உடலினர் பொதுவாக புளிப்பு விரும்பி எடுக்கக்கூடிய தன்மையில் தான் இருப்பாங்க. புளிப்பு எடுக்க எடுக்க என்ன ஆகுனா வலிகளோட தன்மை அதிகரிக்கும். நம்ம Siddha மருத்துவத்தில் சொல்லுவோம், வாத நோய் இப்போ நாடி பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கண்டிப்பாக புளியை தவிர்க்கணும். அல்லது நீங்கள் எலுமிச்சை பழம், தக்காளி இதெல்லாம் எடுத்துக்கலாம், புளி மட்டும் தவிர்த்துட்டு உணவில் வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணோம்னா வாதம் சமநிலையில் வரும். வலி அப்போ தான் நமக்கு குறையும். இது எல்லாமே வாத நோய் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அடுத்தது பொதுவாக நம்ம வாதம் உடலில் அதிகமாக இருக்குது, அவர்களோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும், இதுவே நம்ம தெரியாமல் நம்ம என்ன பண்ணுவோம்னா எனக்கு பெயின் இருக்குது, gastrouble இருக்குது, இதற்கான Medicine வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சரியாகாது. ஏன்னா அந்த வாதத்தை சமநிலைப்படுத்தினால் மட்டும்தான் நமக்கு கேஸ்ட்ரபிளாக இருக்கட்டும், ஜாயின்ஸில் வரக்கூடிய பெயின், இது எல்லாமே சமநிலை வரும். பொதுவாக வாத நோயாளிகள் எப்படி இருப்பாங்கன்னா உடல் கனத்து காணப்படுறது, கனத்துனா கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி. காலையில் எந்திரிச்சோன்னே ரொம்ப எனக்கு வந்து ஃபெட்டிக்னஸ், ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, கொஞ்சம் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டேன்னா நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், இந்த மாதிரியான அறிகுறிகள் வாத நோயாளிகள் சொல்லுவாங்க. அடுத்து முக்கியமாக சைக்காலஜிக்கலாக நிறைய டிஃப்ரென்ஸ் ஏற்படும். சைக்காலஜிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கடி மூட் ஸ்விங் வர்றது, திடீர்னு இன்னைக்கு இது கரெக்டுன்னு சொல்கிறவங்க சில மணி நேரங்கள்லையோ இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லை இல்லை இது வேணாம் அது டக்கு டக்குன்னு அவங்க மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். காலையில் ஹாப்பி மூடில் இருக்கிறது ஈவினிங்கை வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து ஒரு கோபமான ஒரு நிலை, மூட் ஸ்விங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். வாதம் உடல் அதிகரிக்கும் பொழுது இது எல்லாமே ஏற்படக்கூடிய அறிகுறிகள். அடுத்து டைஜஷன் சரியாக ஏற்படாமல் வயிறு எப்பவுமே எனக்கு உப்புசமாக இருக்குது, அடிக்கடி எனக்கு வந்து நான் காற்று பிரியுது அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கடி ஏப்பம் பலமாக வர்றது, இது எல்லாமே பார்க்க முடியும். முக்கியமாக வாத நோயாளிகளுக்கு வலி, வலினா pain, pain அப்படின்றது மேஜராக ஜாயின்ஸில் நிறைய நம்ம பார்க்க முடியும். ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்கும், கண்களில் ஒரு வித வறட்சி, உடல் முழுவதுமே வறட்சி. அது வந்து நம்ம ஹேரில் கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு எனக்கு வந்து முடி ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கேல்ப் ட்ரை ஆகுது, டேண்ட்ரஃப் வருதுன்னு சொல்லுவாங்க. கண்கள்லையும் வந்து ட்ரை ஆகுது, பேசும்போது வாயில் கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன், ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகி இச்சிங் வருது. வாதம் அதிகரிக்குதுனாவே நமக்கு ட்ரைனஸ் அப்படின்றது பொதுவாக ஏற்படும். அதே மாதிரி சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம், ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிட்ஸ் இது எல்லாமே ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். வாத நோயாளிகளுக்கு இது எல்லாமே ஏற்படும். இது ஃபர்ஸ்ட் நம்ம வாதம்னு தெரிஞ்சாதான் இதற்கான நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ லோஷன்ஸ் போடுவோம், மாய்ஸ்சரைசிங் க்ரீம் போடுறது, தலையில் இந்த ஆயில் அப்ளை பண்ணுறேன், டைஜஷன் எனக்கு வந்து சரியா இல்லையா இந்த டேப்லெட் எடுத்துக்கிறேன். என்னதான் பண்ணாலும் வாதத்தை சமநிலைப்படுத்தாத வரைக்கும் இந்த பிரச்சனைகள் நமக்கு சரியாகாது. இது நான் சொன்ன அறிகுறிகள் இருந்தே நமக்கு தெரியும். ஸோ ட்ரைனஸ் இருக்கா, அதை சமநிலைப்படுத்துகிற மாதிரி உணவுகள் எடுக்கணும். பொதுவாக வாத நோய் வாத நோய் இருக்குன்றவங்களுக்கு நான் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, காலையில் கொஞ்சமாக எள் எண்ணெய், சுத்தமான நம்ம நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோம், எள் எண்ணெய் ஒரு பத்து எம்எல் குடிக்கணும். அல்லது சுத்தமான பசுனை இருந்தாலும் கொஞ்சம் வெந்நீரில் கலந்து அதை குடிக்கலாம். இது எடுக்கும்போது அதிகமான அந்த வாதம் சமநிலைப்படும். நல்லெண்ணெய்க்கு இருக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் என்னென்னா வாதம் சமநிலைப்படும், உடலுக்கு தேவையான அந்த நெய்ப்புத்தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நெய் நம்ம வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து காலையில் குடிக்கும்போதும், ஸோ இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே காலையில் எந்திரிச்சு நம்ம குடிக்கும்போது உள் உறுப்புகள் எல்லாமே புத்துணர்ச்சி அடையும். ஸோ தொடர்ந்து இது எடுக்க எடுக்க அந்த கை கால் மூட்டுக்கல்ல ஒரு ட்ரைனஸ் இருக்குது, அதுவுமே மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் என்ன அவாய்ட் பண்ணலாம், வாத நோய் இருக்கிறவங்க என்ன அவாய்ட் பண்ணலாம்? புளி, நான் சொன்ன மாதிரி புளிப்பு அவாய்ட் பண்ணிடணும். அடுத்து முக்கியமாக கிழங்கு வகைகள், எந்த வகையான கிழங்கா இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக இப்போ ஏதாவது ஒரு ஃபுட்டு நம்ம எடுக்கிறோன்னா ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிடுவோம், அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். கீரைகளோ காய்கறிகளோ நம்ம வேக வைத்து அதை அப்படியே எடுக்கும்பொழுது தான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உள்ளே போயிட்டு நமக்கு வாதம் அந்த ட்ரைனஸ் அப்படின்றத குறையும். ஆனால் ஏற்கனவே இருக்கிற நம்ம வெஜிடபிள்ஸ் என்ன பண்ணோம், நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே போயிட்டு வெறும் சக்கையை மட்டும் எண்ணெயோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகள், பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகளும் வரும். அதனால் காய்கறிகளை நம்ம எப்படின்னா வேக வைத்தோ இல்லை லைட்டாக நம்ம வேக வச்சுட்டு எண்ணெய் விட்டு தாளித்து அதை எடுக்கணும். மோர் உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். அந்த மோர்லேயுமே வந்து நம்ம தாளிப்புன்றது ரொம்ப முக்கியம். எந்த உணவு எடுத்தாலும் கொஞ்சம் நெய்ப்புத்தன்மை, எண்ணெய் தன்மை இருக்கிற மாதிரியான உணவுகள் எடுக்க எடுக்க இந்த வாத நோயாளிகளுக்கு மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகள் குணமாகும். சரி, ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இதை நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, நான் அந்த நெய்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கிற மாதிரி எக்ஸ்டர்னலாகவும் நம்ம வந்து எண்ணெயை அப்ளை பண்ணணும். இதற்கு முக்கியமாக வாத நாராயண தைலம் Siddha மருத்துவத்தில் பயன்படுது. நம்மளோட ஸ்பெஷலான ஒரு ப்ரிப்பரேஷன்னா அதுதான் இந்த வாத நாராயண தைலம். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்னா இன்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணலாம். அதாவது உள்பிரயோகமாகவும் இதை மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு பாலில் பத்து எம்எல் அளவுக்கு இந்த வாத நாராயண தைலம் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டே வரணும். காலையிலும் நைட்டு நம்ம இது குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா, உடலில் இந்த வாத நாராயண தைலம் பேர்லேயே இருக்கிற மாதிரி வாத நோய்களை முற்றிலுமாக அழிக்கக்கூடியது இந்த வாத நாராயண இலைகள். இதையுமே வந்து நம்ம இந்த எண்ணெயை எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக வலிகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒற்றடம் கொடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி தேன் மெழுகு ஒற்றடமும் நம்ம கொடுக்கலாம். தேன் மெழுகுக்குமே வந்து நம்ம போன்ஸில் இருக்கக்கூடிய அந்த ட்ரைனஸை வந்து போக்கக்கூடியது. இந்த தேன் மெழுகு சேர்த்து செய்யக்கூடிய நிறைய எண்ணெய்கள் இருக்குது. அது சிவப்பு குக்கில் தைலம்னு Siddha மருத்துவத்தில் சொல்லுவோம், அல்லது இது பிண்ட தைலம்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தோம்னா நன்னாரி, மஞ்சிட்டி இந்த வேர்கள் எல்லாமே சேர்த்து குங்குளியம் சேர்த்துருக்கு, தேன் மெழுகு நல்லெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி எடுத்து அந்த தைலத்தை பயன்படுத்தும் பொழுது எவ்வளவு நாள் வாத நோய்கள் இருந்தாலும் அது முற்றிலுமாக குணப்படுத்தும். உணவு முறையில் நான் என்னென்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டேன். பேசிக்காக இருக்கக்கூடிய வாத நோய்களுக்கான Siddha மருந்துகள் என்ன எடுக்கலாமோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இது நிறைய பேருக்கு நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அறுபது வயதை கடந்தவர்களுக்கு, இல்லை நீண்ட நாட்களாக வாதத்தினால் நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.